அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Magic Wonderland. நம்ம சேனல்ல இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று சீமான் அண்ணன் நடத்தின தண்ணீர்கள் மாநாட்டில் அவர் என்னென்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஏன் இது வந்து ஒரு வீடியோவாக நான் மேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சீமான் அண்ணன் வந்து சீமான் அண்ணன் வந்து எந்த அளவுக்கு ஒரு அறிவான, எந்த அளவுக்கு ஒரு சுற்றுச்சூழல் அறிவுடைய, மக்கள் நலனை பார்க்குற ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறத நேற்று அந்த மாநாடை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு மாநாடு. அது பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுக்கும் வந்து புரியக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு தண்ணீருக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம், இத்தனை வருஷமா வந்து இந்த தண்ணீரை வச்சு தமிழ்நாட்டில் எப்படி எப்படிலாம் அரசியல் பண்ணாங்கங்கிற அளவுக்கு தமிழர்களோட வரலாறு வந்து தண்ணீரை சம்பந்தமா எப்படி இருந்துச்சுங்கிற வரைக்கும் எல்லாமே வந்து ரொம்ப கிளாரிட்டியாக பேசியிருப்பாரு. ஆனால் இதை வந்து தமிழ்நாட்டில் இருக்க யூடியூபர்ஸ் யாருமே இதை வந்து பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கருத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போறாரு, நல்ல ஒரு அரசியலை மக்கள்கிட்ட கொண்டு போறாரு அப்படிங்கிறத வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காத இந்த பெரிய பெரிய யூடியூபர்கள்லாம் இப்போ vijay அண்ணா வந்து ஒரு அரசியல் கொண்டு வராரு, சினிமா துறையிலேருந்து வந்திருக்காரு, பதினஞ்சு வருஷமும் அவர் எத்தனை வருஷமோ சினிமாவில் வந்து இருந்து வந்திருக்காரு. அவரை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் ரெண்டு நிமிஷம் தான் ஸ்பீச் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவரே அதை பெருமையாக வேற பேசிக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் வந்து இப்போ தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய தலைவராக இந்த பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இத்தனை பதினஞ்சு வருஷமா தமிழ் மக்களுக்காகவே இப்போ வரைக்கும் தன்னோட கொள்கையை வந்து மாத்திக்காம எந்த ஒரு பணத்துக்கும் விலை போகாம இருக்கிற தலைவரான எங்க அண்ணன் சீமானை பத்தி எங்களை மாதிரி யூடியூபர்ஸ் கண்டிப்பாக பேசியே ஆகணும் இல்லையா? அதனால தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ சீமானன் வந்து ரெண்டு மணி நேரம் பேசியிருப்பாரு. ரெண்டு மணி நேரம் ஒரு மக்களுக்கு வந்து போர் அடிக்காம ஒரு அரசியல் கட்சி தலைவரால் பேச முடியும் அப்படின்னா ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான். ஏன்னா அந்த ஸ்பீச்சை வந்து எங்கேயுமே நமக்கு போர் அடிக்காது. கண்டினியூஸாக ஒரு நல்ல ஒரு கிளாஸ் டீச்சர் வந்து பாடம் எடுத்தா எப்படி போரே அடிக்காம ஒரு மாணவர்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் அந்த வந்து மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த ரெண்டு மணி நேரம் என்னால் வந்து அவர் மாதிரிலாம் போர் அடிக்காமல் பேச முடியாது. ஸோ அதனால் நான் வந்து அவர் என்னென்ன சொன்னாருங்கிறத சிம்பிளாக இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? ஸோ அப்படியே சிம்பிளாக சொல்லணும்னா கூட என்னால் வந்து மனப்பாடம் பண்ணிட்டு இதை சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ அரசியல் இருக்குது. அதனால நான் வந்து என்னோட ஃபோனில் நோட் பண்ணியிருக்கேன். நான் வந்து சின்ன சின்ன பாயிண்டாக சொல்கிறேன், சரிங்களா? முதல்ல அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அரசேந்திரன் அப்படிங்கிற ஒரு தமிழ் கிங் வந்து வாழ்ந்தார். அவர் வந்து அறுபதாயிரம் யானை படைகளை கொண்டு போயிருக்க வச்சிருந்தாரு. அந்த அறுபதாயிரம் யானை படைகளையும் கப்பல் மூலமா வேற கண்டங்களுக்கு எடுத்து கொண்டு போய் அங்க இருக்கிற நாடுகளை வந்து பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. இதுல இருந்து அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த அளவுக்கு வந்து ஒரு வீரமும் படைபலமும் கப்பல் ப கப்பல் படையும் வந்து தமிழர்கள் அந்த காலத்திலே ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் வருஷங்களுக்கு முன்பாவே வந்து தமிழ் மன்னர்கள் வந்து வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி தமிழர்களோட பெருமையை சொல்றாரு. ஏன் அந்த பெருமையை சொல்றாருன்னா, இப்போ இருக்கிற தமிழ் சமூகம் இந்த அளவுக்கு அறிவும் வீரமும் இல்லாம இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த சில அரசியல் கட்சிகள் வந்து சொல்றாங்க, ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் வந்து போட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்த அரசியல் கட்சி தலைவர்களும் அந்த கட்சியில இருக்கவங்களும் வந்து ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா சீமானண்ணன் வந்து இதுக்கு பதிலடி எப்படி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரெக்ட் தான், அவங்க வந்து ரெண்டு கட்சியா இருக்கலாம், நாலு கட்சியா இருக்கலாம், மூணு கட்சியா இருக்கலாம், போட்டியா இருக்கலாம். பட் ஆனா நாங்க வந்து இந்த போட்டிக்கே வரமாட்டோம். ஏன்னா வந்து அவங்களோட நூறு நூறு வருடங்களுக்கு அப்பாற்பட்டு எங்களோட அரசியல் இருக்கு, எங்களுக்கு காம்படிஷனே வந்து இந்த உலகத்துல யாருமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதானே? யாராவது வந்து இந்த அளவுக்கு ஒரு அறிவு சார்ந்த ஒரு தமிழ் தேசியத்துல இந்த அளவுக்கு வந்து ஒரு சுற்றுச்சூழல் அறிவியலை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு கட்சி வந்து இந்த உலகத்துல இருக்கான்னு வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து என்னோட எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்களேன். ஒரு எடுத்துக்காட்டு எப்படின்னா, இப்ப தமிழ்நாட்டுல கூவாறு அப்படின்னு ஒரு ஆறு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு சாக்கடை ஆறு, எவ்வளோ பெரிய ஆறு தமிழ். இப்போ உலகத்திலே வந்து அரசியல்வாதிகள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு நாடு வந்து தண்ணீர் அதிகமா இருக்கோ அந்த நாடு தான் வந்து வளர்ச்சி மிகுந்த நாடு. இப்போ தங்கம் வைரம் காசு வச்சிருக்க நாடு வந்து வல்லரசு நாடுகள் கிடையாது. ஆனா தண்ணி யார் அதிகமா வச்சிருக்காங்களோ அவங்க தான் வந்து ஒரு செழிப்பான நாடு அப்படின்னு சொல்லிட்டு யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல இருக்க அரசியல்வாதிகள் வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் வந்து இந்த கூவாறு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆறு, நல்ல தண்ணியா இருந்த ஒரு ஆறு வந்து இப்போ சாக்கடை ஆறா இருக்கு. இந்த சாக்கடை ஆறு ஏன் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஏற்பட்ட நிறைய தொழிற்சாலைகள், அதுக்கப்புறம் இந்த கழிவுகள், இது எல்லாத்தையுமே வந்து எங்க கொண்டு நம்ம சேர்க்கிறோம்னா அந்த கூவாறுலேயே சேர்த்து அதை வந்து சாக்கடை ஆறாவே நம்ம மாற்றி வச்சிருக்கோம். இப்படிதான் வந்து நான் அந்த காலத்துல அப்படி இருந்த தமிழர்கள் இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 நல்ல தண்ணி ஆறையே வந்து சாக்கடையா மாற்றி வச்சிருக்கோம். இப்போ வரைக்கும் அதை வந்து எந்த ஒரு அரசியல்வாதிகளாவது தூர்வாடுறாங்களா, இல்லை அதுக்கான ஏதாவது ஒரு ஐடியாவை வந்து யோசிச்சிருக்காங்களா, அதை பத்தி பேசியிருக்காங்களான்னு கேட்டா இல்லை. இது வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், இது என்னோட பர்சனல் வாதம், சரியா? நான் வந்து மாநாட்டில் வந்து சீமானன் இதை பத்தி பேசல, நான் வந்து சொல்றேன். இப்படிதான் வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்ம தண்ணீரை வந்து மதிக்கிறோம் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல வந்து சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். தமிழ்நாட்டில் வந்து நிறைய ஆறுகள் ஓடுது, உலகத்திலே நிறைய ஆறுகள் ஓடுது. அதுக்கு வந்து முழுமையாக வந்து தடுப்பணை கட்டுறது வந்து இயற்கைக்கு புறம்பானது அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த கரிகால சோழனே வந்து தடுப்பணைகள் தான் கட்டியிருக்காரு. அதாவது ஃபுல்லாக ஒரு அருவியை பிளாக் பண்ணாம எந்தெந்த இடத்துல வந்து நமக்கு வந்து தண்ணி தேவைப்படுதோ அந்தந்த இடத்துல மட்டும் சின்னதாக வந்து ஒரு தடுப்பணை கட்டி தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி அதுல இருந்து பிரிச்சு எடுக்கிறோம், மற்றபடி அந்த ரிவர் வந்து கண்டினியூஸாக ஃப்ளோ ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் செஞ்சிருக்காங்க. ஏன்னா முழுமையாக தடுத்தா இயற்கைக்கு புறம்பானது. ஏன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு அருவியை நம்ம தடுத்துட்டோம்னா அது போய் சேர வேண்டிய மற்ற இடங்களுக்கு வந்து அது போகாம அந்த இடங்கள் வந்து வறட்சி அடையுது. அங்க இருக்கிற அனிமல்ஸ் பேர்ட்ஸுக்கெல்லாம் வந்து தண்ணிக்கு எங்க போகும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை மக்களோட நலனை தாண்டி இயற்கையில இருக்க மற்ற விலங்குகளான விலங்கு, அதுக்கப்புறம் பறவை, பூச்சிகள், இதுக்கான அரசியலையும் வந்து சீமான் அண்ணன் பேசுறாரு. ஏன் பேசுறாரு அப்படின்னா, சின்ன வயசுல நம்ம எல்லாருமே ஃபுட் செயின் அப்படின்னு ஒன்று வந்து பார்த்திருப்போம். இதை தான் சீமான் அண்ணன் சொல்றாரு, உணவு சங்கிலி. ஒரு இனம் வந்து தண்ணி கிடைக்காமலோ இல்லை வந்து மாசுபட்டோ இறந்து போச்சு, இல்லை அழிஞ்சு போச்சு அப்படின்னா அப்வியஸா வந்து மற்றொரு இனத்தை வந்து அது வந்து பாதிக்கும், நம்மளே வந்து பாதிக்கும். இப்போ தேனீக்கள் இறந்தா மனித இனமும் அழியும் அப்படிங்கிறத வந்து சீமான் அண்ணன் மக்களுக்கு அவ்வளோ அழகா எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து ஒரு காவிரியோட பிரச்சனைக்கும் நம்ம வந்து இதை ஒப்பிடலாம். இப்போ இந்த காவிரி ஆறு வந்து கர்நாடகாவில் தொடங்கி தமிழ்நாட்டு வழியா அதுக்கப்புறம் வந்து கடலில் போய் சேரணும். இதான் வந்து ஒரு காவிரி ஆறோட ஸ்ட்ரக்சர். ஆனால் அவங்க கர்நாடகாக்காரங்க என்ன பண்றாங்க, தாங்களுக்கு வந்து தண்ணி தேவை அப்படிங்கிறதுனால அதுக்கு முழுமையாக தடுப்பணை கட்டி தமிழ்நாட்டுக்கு அந்த தண்ணியே வர விடாம இப்போ வரைக்கும் அது அந்த அரசியல் வந்து போய்கிட்டு இருக்கு. யாருமே அதை சரி பண்ணல.
ஸோ அதனால தான் முழுமையாக தடுப்பணை கட்டக்கூடாது, வந்து அது இயற்கைக்கு புறம்பானது அப்படின்னு சீமான் அண்ணன் சொல்றாரு. இப்போ தமிழ்நாட்டுக்கு காவிரி தண்ணி பிரச்சனையால எந்த அளவுக்கு நமக்கு விவசாயம் வந்து பாதிப்படைஞ்சிருக்கு, இதை தான் வந்து சீமான் அண்ணன் சொல்றாரு. இதுக்கு வந்து தமிழ்நாட்டோட மன்னர்கள் வந்து அப்போவே தடுப்பணை தான் கட்டியிருக்காங்க, முழுமையாக அணைகள் கட்டலை அப்படிங்கிறதையும் எடுத்துக்காட்டா சொல்றாரு. இந்த அளவுக்கு ஒரு அரசியல் அறிவு எந்த ஒரு அரசியல் தலைவருக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்போ காவிரி ஆறை வந்து இத்தனை வருஷம் கர்நாடகா கவர்மெண்ட் வந்து தடுத்திருக்கு, சரிங்களா? அதை வந்து நம்ம வந்து அரசியல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு ஒரு கட்சிகளும் மாற்றி மாற்றி நாங்கள் வந்து காவிரி பிரச்சனையை தீர்ப்போம் தீர்ப்போன்றாங்க. அவங்க வந்து ஏன் பண்ண மாட்டாங்க, அதை பற்றி ஏன் வந்து பெரிய லெவலில் ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கும் சீமான் அண்ணன் வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. ஏன் அவங்க தடுக்கிறாங்க அப்படின்னா, காவிரி தண்ணி உள்ளே வந்துருச்சுன்னா இப்போ அந்த காவிரி ஆறு ஓடக்கூடிய ஆத்துப்படுகையில் இருக்க மணல்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மணலை வந்து இப்போ ஸ்கேம் பண்றாங்க. அந்த மணலை வந்து கொள்ளையடிச்சு அதை வந்து காசா மாத்துறாங்க. இப்போ காவிரி ஆறுல இருந்து அவங்க தண்ணியை வந்து ரெகுலராக திறந்து விட ஆரம்பிச்சாங்கன்னா அந்த மணல் கொள்ளை வந்து நடத்த முடியாது. ஸோ அதனாலேயே வந்து அவங்க தடுத்து இந்த மணலை விற்று லாபம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியல் ஒரு இன்ஃபர்மேஷனை மக்களுக்கு அவர் சொல்றாரு. இதெல்லாம் வந்து நம்ம யாருமே யோசிச்சிருக்க மாட்டோம், எந்த தலைவர்களும் சொல்லியிருக்க மாட்டோம். ஆனால் சீமான் அண்ணன் மட்டும் எந்த அளவுக்கு யோசிச்சு இதை வந்து மக்கள்கிட்ட கடத்துறாரு அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். அதுக்கப்புறம் சீமான் அண்ணன் என்ன ஒரு உண்மையை வந்து மக்கள்கிட்ட சொல்றாரு. இப்போ நம்ம நாட்டில் விவசாயம் நடக்குது, இவ்வளோ தண்ணி பிரச்சனை இருந்துமே நம்ம நாட்டில் விவசாயம் நடக்குது, அரிசிகளை வந்து விளைவிக்கிறோம். ஆனால் விளைவிச்ச அரிசியை கூட இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம விளைவிச்ச அந்த அரிசியை கூட அதை எடுத்துட்டு கொள்முதல் பண்ணாம முளைக்கிற அளவுக்கு அதை வந்து விட்டுட்டு ஆந்திராவில இருந்து அரிசியை வந்து இம்போர்ட் பண்றோம். இது வந்து நம்ம இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது வந்து நமக்கு ஒரு நஷ்டம் தானே. இப்போ தமிழ்நாட்டில் பொருளாதார பொருளாதார வளர்ச்சியில கடன் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இங்க விளையிற அரிசியை வந்து கரெக்டாக கொள்முதல் பண்ணி நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அதை கொண்டு போய் சேர்த்து காசு பார்க்காம வேற ஒரு மாநிலத்திலிருந்து அரிசிகளை வந்து வாங்குறது வந்து தமிழ்நாட்டுக்கு நஷ்டம் ஏற்படுமா ஏற்படாதா? இப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு அரசியல் பேசுற, இதுதான் அரசியல். இப்படி ஒரு அரசியலை வந்து இந்த இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்க விஜய் அண்ணாவோட கட்சியான tvk தொண்டர்களும் அந்த கட்சி தலைவரும் அதில் இருக்க உறுப்பினர்களும் பேசியிருக்காங்களா? அவங்க எப்படி ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர், அவர் தான் வந்து தமிழ்நாட்டுக்கே ஒரு மாற்று அப்படின்னு சொல்லி எப்படி நீங்க சொல்றீங்க? அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம சின்ன வயசுலேருந்து திருவள்ளுவரை பற்றி படிச்சிருக்கோம். பல ரெண்டாயிரத்துக்கு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட திருக்குறள் வந்து ஏற்றிருக்காரு. ஆனால் அவர் வந்து வாழ்ந்தது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ஐயாயிரம் ஆண்டுகளாக கூட அது இருக்கலாம் அப்படின்னு அந்த காலத்தில் இருந்த திருவள்ளுவர் எந்த அளவுக்கு இந்த தண்ணியை பற்றியும் மழை பொழிவை பற்றியும் மலைகளை பற்றியும் அப்பவுமே வந்து குறளில் அவ்வளோ அழகாக சிம்பிளாக சொல்லிட்டு போயிருக்காரு அப்படிங்கிறத சீமான் அண்ணன் எடுத்துக்க. அந்த வள்ளுவனோட குறளுக்கு ஈடாக இப்போ இருக்க அரசியல் கூட இல்லை, இப்போ இருக்கிற சயின்ஸ் கூட இல்லை. அப்பவுமே வந்து நம்ம தமிழர்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு தண்ணியோட இம்பார்ட்டன்ஸும் தண்ணியோட சயின்ஸை பற்றியும் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத சீமான் அண்ணன் சொல்றாரு. இப்படிப்பட்ட ஒரு திருவள்ளுவரை தான் வந்து பெரியார் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அந்த திருக்குறளை வந்து ரொம்ப கேவலமாக பேசியிருக்காரு, தமிழ் மொழியை பற்றி கேவலமாக பேசியிருக்காரு. அந்த க தலைவரை தான் வந்து கொள்கை தலைவர்களாக இப்போ இருக்கிற அந்த திராவிட கட்சிகளும் இப்போ புதுசாக வந்திருக்க திராவிட கட்சியான அந்த தவெக அவரும் வந்து தன்னோட கொள்கை தலைவராக முதல்ல வந்து பெரியாரை தான் நிறுத்தியிருக்காங்க. ஓகேவா? பெரியார் வந்து ஒரு தமிழர் கிடையாது, ஒரு அவர் வந்து ஒரு கன்னடக்காரர், ஓகேவா? அவரை வந்து கொள்கை தலைவராக கொண்டு வச்சிருக்காங்க, தப்பில்லை. பட் ஆனால் அவர் என்ன சொன்னார், தமிழ் மொழியை கேவலமாக பேசின ஒரு ஆள். இவர் கன்னடான்னு சொல்லி நாங்கள் அவரை புறக்கணிக்கல. அவர் வந்து தமிழ் மொழியை கேவலமாக பேசினவர், திருக்குறளை வந்து கேவலமாக பேசினவர். இப்போ கர்நாடகா மாநிலத்தில் அந்த லாங்குவேஜை கேவலமாக பேசின ஒருத்தன் வந்து வாழ முடியுமா? ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் ஏன் இவ்வளோ ஏமாளியாக இருக்காங்க, அறிவில்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறத சீமானன் சொல்லி தான் எனக்கும் தெரியும். தமிழ் மக்களும் இதை இந்த உண்மையை வந்து புரிஞ்சுக்கணும், சரியா? அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மொத்த பூமியிலும் வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிற தண்ணி வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ அப்போ ஒரு ஒரு நாட்டோட கடமையும் வந்து அந்த தண்ணியோட வளங்களை வந்து பெருக்கணும், இருக்கிற தண்ணியை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தேவையாக இருக்கணும், கரெக்டாக? அப்போ தண்ணியை வந்து நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கணும்? ஆனால் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டை மட்டும் குறை சொல்லக்கூடாது, மக்களும் சேர்ந்தது தான் கவர்மெண்ட்டு. நம்ம என்ன பண்ணுறோம், கூவாரை வச்சிருக்கோம். அந்த கூவாரை இப்போ வரைக்கும் தூர் தூர்வாடுறதும் இல்லை, ஒரு கூவாரை உருவாக்கியிருக்கோம், சரிங்களா? இதுலேருந்து இது இந்த ஒரு கூவாரே போதும் தமிழ்நாட்டில் வந்து தண்ணியோட முக்கியத்துவம் எந்த அளவு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இலவசமாக கிடைக்க வேண்டிய இந்த தண்ணியை வந்து நம்ம இப்போ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ தமிழ்நாட்டுக்குள்ளே கூவாரை தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து கூவாறு அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ஆறை வந்து சாக்கடையாக மாற்றிட்டு இப்போ வந்து நம்ம மினரல் வாட்டர் அப்படிங்கிற பேரில் காசு கொடுத்து தண்ணியை வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான கேவலமான ஒரு உண்மை. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம உலகம் வந்து ரெண்டு இரண்டு உலகப் போர்களை வந்து பார்த்துருக்கு, சரியா? செகண்ட் வேர்ல்டு வார் வரைக்கும் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். இந்த மூன்றாம் உலகப் போர் வந்து எதை வச்சு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணியை வச்சு தான் வரும் அப்படிங்கிறாரு. இதை ஏன் அப்படி அவர் சொல்றாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி தங்கம் வைரங்களை கொள்ளையடிச்சாங்க, மீத்தேன் ஈத்தேன் அந்த மாதிரி எல்லா எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சாங்கன்னா இதெல்லாம் இல்லாமல் நம்மளால வாழ்ந்துட முடியும். ஆனால் தண்ணி அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் வாழவே முடியாது. அப்போ ஒரு நாட்டோட தண்ணி வளத்தை கொள்ளையடிச்சாலோ இல்லை அதை வந்து தடுத்துட்டாலோ அவங்க வந்து வேற வழியில் தண்ணி இல்லாமல் ஒரு மனுஷனால ஒரு நாள் தாக்கு பிடிக்க முடியுமா? முடியாது. அப்போ தண்ணிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வளம். ஸோ தண்ணி இல்லாமல் ஒரு மனுஷனால இருக்கவே முடியாது. ஸோ அந்த தண்ணி தான் ஒரு முக்கியமான இயற்கை வளம். அதுக்கான போர் தான் வந்து இந்த மூன்றாம் உலகப் போர் வந்து வந்துச்சுன்னா தண்ணியை வச்சு தான் இருக்கும் அப்படிங்கிறத வைரமுத்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத அண்ணன் சீமான் வந்து எடுத்துரைக்கிறார். அதுக்கப்புறம் ஜான் ஆண்டனி அப்படிங்கிற ஒரு அரசியல் தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு ஃபாரின் அரசியல் தலைவர், அவர் என்ன சொல்றாருன்னா வந்து ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை வந்து தங்கம் வைரத்தை வச்சு சில நாடுகள், இந்த ஏசியன் கண்ட்ரிஸ் நாம தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் ஆனால் ஒரு உண்மையான எங்களோட அந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு நாட்டில் வந்து எந்த அளவுக்கு தண்ணி இருக்கோ அதுதான் இந்த நாட்டோட பொருளாதாரம், செல்வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜான் ஆண்டனி அப்படிங்கிற ஒரு யூரோப்பியன் கண்ட்ரிஸோட அரசியல் தலைவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத எடுத்து சொல்றாரு. இப்போ மற்ற நாடுகள் வந்து தண்ணியை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் வந்து சீமானன் கொடுத்திருந்தாரு. எனக்கு ரொம்பவே புதுசாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. இப்போ சைனா மாதிரி ஒரு கண்ட்ரி இருக்குல்ல, அந்த சைனாவில் வந்து பன்னிக்கறி அது வந்து ரொம்பவே அவங்களுக்கு ஒரு பிடிச்ச உணவு. பன்னிக்கறி தான் வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஒரு பிடிச்ச உணவு. நம்ம எப்படி ரைஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து பன்னிக்கறி, ஓகேங்களா? அந்த பன்னிக்கறிக்கு வந்து ஒரு பன்னியை வளர்க்குறதுக்கு எத்தனாயிரம் லிட்டர் வந்து தண்ணி தேவைப்படுது அப்படின்னு சீமானன் வந்து சொல்றாரு. இத்தனாயிரம் லிட்டர் வந்து இந்த பன்னிக்கறிக்காக நம்ம செலவு பண்ணுறோம். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ தண்ணி வந்து ரொம்ப இதுக்கு தான் செலவாகுது, அப்போ அதை கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னிக்கறியை இந்தியாவில் வந்து அவங்க இம்போர்ட் பண்ணிக்கிறாங்களாம். அதே மாதிரி இப்போ இந்த பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிலாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இப்போ இப்போ இருக்கிற நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, பல முதலீட்டாளர்களை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வரோம், வேலை வாய்ப்பு கார்பரேட்லாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றது தான் தமிழ்நாட்டோட வளர்ச்சி அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம மக்களை வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கார்பரேட் கம்பெனிலாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டில் இருக்க தண்ணியை பாதுகாக்கணும். ஸோ இந்த தமிழ்நாட்டில் வந்து எந்த ஃபேக்ட்ரி வேணாலும் யார் வேணாலும் கொண்டு வரலாங்கிற அளவுக்கு தான் இப்போ தமிழ்நாட்டோட அரசியல் இருக்குது. எல்லாமே வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்கே குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, இங்கே விவசாயத்துக்கு தண்ணி இல்லை. பட் ஆனால் இந்த கார்பரேட் கம்பெனிகள் வந்து கார் கழுவுறதுக்கு, மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது நிறைய தண்ணி தேவைப்படும், பன்னி வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு கம்பெனி வைக்கணும்னா தண்ணி வந்து ஏகப்பட்டது தேவைப்படும். எல்லா தண்ணியும் வந்து பயன்பாட்டுக்கு அப்புறம் கழிவு நீராக கூவாரில் போய் கலந்துரும். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிலாம் தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்து இங்கே வர்றதுக்கான ரீசன் வந்து இங்கே இருக்க தண்ணியை வந்து உபயோகப்படுத்துறதுக்கு, பொருளாதார உபயோகப்படுத்துறதுக்கு தான் வர்றாங்களே தவிர நமக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், இங்கே இருக்க தமிழ்நாடு வளரணுங்கிறதுக்காக எந்த ஒரு கார்பரேட் கம்பெனியும் பண்ணுறது இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு ரொம்பவே இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்குது. சீமான் அண்ணன் எடுத்து வச்சதுல எனக்கு ரொம்பவே பிடிச்ச, ரொம்பவே ஒரு கரெக்டான, ரொம்பவே மன கஷ்டமான ஒரு விஷயம் வந்து இந்த பாயிண்ட் தான். இந்த பாயிண்ட்டை வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். கார்பரேட் கம்பெனி வர்றது தான் வளர்ச்சின்னு தமிழ்நாட்டு மக்கள் நினைக்கவே கூடாது அப்படிங்கிறத அந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஹியூமன் ஒர்க்கு இப்போது இங்கே வந்து ரொம்பவே கம்மி ரேட்டில் வந்து வேலையாட்கள் கிடைக்கிறாங்க. ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிற எம்ப்ளாயிஸ் வந்து ரொம்பவே கம்மியான சம்பளத்துக்கு இங்கே வேலை பார்க்குறாங்க. அதனால தான் கார்பரேட் கம்பெனி வந்து இங்கே வருது. ஸோ தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் எப்படி இருக்குன்னா, அந்த கார்பரேட் கம்பெனிகளுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குது, அவங்க சம்பாதிக்கிறதுக்கு ரொம்பவே இலகுவாக இருக்குது. அங்கேருந்து ஒரு கமிஷன் வாங்கிக்கிட்டு இந்த கார்பரேட் கம்பெனியை இங்கே உள்ள விட்டுட்டு நம்ம ஆட்களை வந்து இன்னும் வேலையாட்களாகவே வச்சிருக்காங்க, ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் சீமான் அண்ணன் வந்து வெட்ட வெளிச்சமாக அந்த தண்ணீர் மாநாட்டில் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்கிறாரு. இப்போது இங்கே வந்து ப பரந்தூர் விமான நிலையம், அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஹைவே, விவசாய நிலத்தை அழிச்சிட்டு வந்து ஹைவே போடுறது, இதெல்லாம் வந்து மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் உங்களோட நலனுக்காக நீங்கள் வந்து சொகுசாக போயிட்டு வர்றதுக்கு நினைக்கிறீங்களா அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த உலகத்திலே முட்டாள் வந்து நீங்கள் தான். அது எல்லாமே வந்து இந்த கார்பரேட் கம்பெனி தங்களோட கூட்ஸை வந்து சப்ளை பண்ணுறதுக்கு அவங்களோட சப்ளை செயின், எக்ஸ்போர்ட், இம்போர்ட், இந்த மாதிரி அவங்களோட முதலாளிகளுக்கான ஃபெசிலிட்டி தான் வந்து இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம் வந்து உருவாக்கிட்டு இருக்கு. நமக்கு வந்து ரோடு போட்டு தரணும் அப்படிங்கிற எண்ணத்துலலாம் இவங்க பண்ணலை. இந்த கார்பரேட்காக தான் வந்து இந்த சாலைகளும், எட்டு வழிச்சாலை, ஏழு வழிச்சாலை, நாலு வழிச்சாலை, அதுக்கப்புறம் இந்த ஏர்போர்ட்டு, இது எல்லாமே வந்து நடக்கிறது, விவசாய நிலங்களை அழித்து நடக்கிறது காரணம் இந்த கார்பரேட் கம்பெனியோட பிஸ்னஸ் வந்து தங்கு தடையின்றி சுலபமாக நடக்கணும், அவங்களோட டிரான்ஸ்போர்ட்டுக்காக தான் போடப்படுறதா போடப்பட போடப்படுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியுதுங்க. இப்போ நம்ம எட்டு வழிச்சாலைலாம் எதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சிருப்போமா, ஆஹா எட்டு வழிச்சாலை நம்ம ஊருக்கு போயிட்டு வந்துடலாம், தமிழ்நாடு வேற லெவல் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது வந்து கார்பரேட் கம்பெனிக்காக தான் அவங்க போடுறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு வந்து ஒரு யோசிக்கிற ஒரு ஆள் வந்து தமிழ்நாட்டிலேயே சீமான் அண்ணன் தான். அவர் சொல்றதுனால தான் இப்போ மக்களான இப்போ எனக்கும் வந்து புரியுது, ஓ அப்படியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இல்ல. அது அதுக்கப்புறம் சீமான் அண்ணன் வந்து இதுக்கு மாற்று அரசியல் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரை வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுவோம், எதுக்கு வந்து கார் பிளான்ஸ்லாம் தமிழ்நாட்டில் இருக்கணும், கார் எங்களுக்கு வேணும்னா நாங்கள் இம்போர்ட் பண்ணி வாங்கிக்கிறோம், நாங்கள் இங்கே வந்து விவசாயம் பண்ணி எங்களோட ஃபுட் ப்ராடக்ட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், இதுதான் எங்களோட மாற்று அரசியல், எங்களுக்கு வந்து விவசாயம் தான் முக்கியம் அப்படின்ற ஒரு கோட்பாடை வந்து இந்த இடத்துல கொண்டு வர்றாரு. நம்மளோட கட்சியோட சின்னமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாய சின்னம் தான். ஓகேவா? தமிழ்நாடுனாலே விவசாயம் தான், விவசாயம் தான், விவசாயமும் தண்ணியும் இங்கே இருக்கிற இயற்கை வளம் தான் வந்து ஒரு ஒரு நாட்டுக்கு ரொம்பவே முக்கியமானது அப்படிங்கிறத சீமான் அண்ணன் வந்து இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒரு ஃபன்னான ஒரு விஷயம் சொல்றாரு. இப்போ கர்நாடகாவில் வந்து ஒரு தண்ணி பிரச்சனை இருக்குது. கர்நாடகாவில் வந்து நமக்கு தண்ணியை திறந்து விட மாட்டாங்க. அவங்களுக்கு எப்போ வந்து வெள்ளம் அதிகமாக வருதோ, தண்ணி ரொம்ப அதிகமாயிருச்சோ, அவங்க அப்போ அந்த டைம்ல மட்டும் அவங்க ஓப்பன் பண்ணி விடுறாங்க. அப்போ சீமானன் என்ன சொல்றாரு, இப்போ நீங்கள் வந்து எங்கள் ஊருக்குள்ள வர்ற தண்ணியை நாங்கள் வந்து வெளியில் எதுக்கு நான் கொடுக்கணும், நாங்கள் அணை கட்டி தடுத்துருவோம், எங்கள் தேவைக்கு முடிச்சுட்டு மிச்சம் இருந்தால் தான் நாங்கள் கொடுப்போம் நீங்கள் சொல்கிறீங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், உங்கள் ஊரில் வர்ற தண்ணியை எங்கள் ஊருக்கு நீங்கள் விடவே விடாதீங்க, எங்களுக்கு வந்து நீங்கள் அணையை திறக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கேஸ் போடுவேன்னு சொல்கிறாரு. அப்படி இது ரொம்பவே ஒரு ஃபன்னான விஷயம் இல்லை, இது ரொம்பவே ஒரு யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அப்படி தண்ணியை வந்து தடுத்து நமக்கு தர தர முடியாதுன்னு சொல்கிறவங்க தண்ணியை அவங்க தரவே வேண்டாம்னு சொல்லி தரவே நீங்கள் கூடாதுன்னு நம்ம கேஸ் போட்டோம்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தண்ணியை திறந்து விடாமல் இருக்கவே முடியாது. அது வந்து மிகப்பெரிய ஒரு அழிவுக்கு வழிவகுக்குங்கிறத அவங்க உணர்ந்திருப்பாங்க. இதை வந்து நான் ஒரு ஃபன் ஒரு எப்படி சொல்றது, இது வந்து ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு ஃபன்னான ஒரு ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஆட்சி ரெண்டு கட்சிகள் வந்து மாற்றி மாற்றி ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், admk dmk அப்படிங்கிற ரெண்டு திராவிட கட்சிகள் தான் மாற்றி மாற்றி ஆட்சி புரிஞ்சுட்டு இருந்து ஒரு ஒரு கட்சிகளும் வந்து எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, ஃப்ரீயாக வந்து இலவசம் இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருள்களை வந்து மக்கள் கொடுப்பாங்க. லேப்டாப்பாக இருக்கட்டும், சைக்கிளாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வேற என்னது இந்த டிவி, இந்த மாதிரி பல இலவசங்களை வந்து கொடுத்துருக்காங்க. மின்விசிறி, கிரைண்டரு, மிக்சி, இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அவங்க இலவசம்னு சொல்லி கொடுக்குறாங்க. பட் ஆனால் இதை வந்து அவங்களுக்கு கார்பரேட் கம்பெனி தான் வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். அவங்க என்ன இலவசமாக கொடுத்துருப்பாங்க, எத்தனையோ கோடிக்கு இந்த திட்டங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு அந்த கார்பரேட் கம்பெனிகள் வந்து விற்றுருக்கும். சீமான் என்ன கேட்குறாருன்னா, இந்த அளவுக்கு வந்து நீங்கள் இலவசம்னு சொல்லிட்டு கார்பரேட் கம்பெனி கிட்ட இத்தனை கோடிக்கு வந்து நீங்கள் ப்ராஜெக்ட்லாம் பண்ணி, ஸோ இந்த அளவுக்கு கோடி கணக்கில் பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி இலவசமாக கொடுக்குற நீங்கள் தண்ணியை மட்டும் ஏன் காசுக்கு விற்பனை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. தண்ணியை மட்டும் தண்ணியை எங்கேயாவது இலவசம் இலவசமாக கிடைக்கிற தண்ணியை வந்து காசுக்கு விற்கிறதும், இந்த மாதிரியான லேப்டாப் இந்த மாதிரி பொருட்களை வந்து இலவசமாக கொடுத்து தமிழ்நாட்டை தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறாரு ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ இந்த தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணியை வந்து கார்பரேட் கம்பெனிக்காரன் வந்து வெறும் ஒரு லிட்டர் வந்து முப்பது பைசாவுக்கு நம்ம தாமிரபரணி ஆறுல இருந்து மற்ற நீர்நிலைகள்ல இருந்து எடுக்கிறான். எடுத்து வந்து ஒரு பாட்டில் வந்து இருபது ரூபா நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறான். எந்த அளவுக்கு வந்து ஒரு கார்பரேட் கம்பெனி லாபம் பார்க்குறான் அப்படிங்கிறத சீமானன் வந்து இந்த இடத்துல எடுத்து சொல்றாரு. அதாவது தமிழ்நாட்டு கவர்மெண்ட் வந்து கார்பரேட்டுக்கு ஃபேவரா இருக்கு, மக்களுக்கு ஃபேவரா இல்லை, மக்களை ஏமாத்துது அப்படிங்கிறதான் இந்த இடத்துல அவர் வந்து சொல்ல வர்றாரு. அது போக வந்து இப்போ நம்ம இயற்கையாக தண்ணியை வந்து மழை பெஞ்சு அதுக்கப்புறம் இந்த ஆறுகளில் வர தண்ணியை அப்படியே குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து பல லட்சம் பல கோடிக்கணக்கான நுண்ணுயிரிகள் இருக்கும். அந்த நுண்ணுயிரிகள் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதுதான் வந்து தண்ணீருங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. உடம்புல வந்து உடம்போட ஆரோக்கியத்துக்கு, உடம்புல வந்து நியூட்ரியன்ஸை வந்து பாடி ஃபுல்லாக கடத்துறதுக்கு எல்லாமே வந்து தண்ணி தான் முக்கியமான ஒரு பொருள். அந்த அப்படிப்பட்ட தண்ணியை வந்து மினரல் வாட்டர் சுத்திகரிப்பு அப்படிங்கிற ஒரு பேரில் உடம்புக்கு கேடு விளைவிக்கக்கூடிய பல கெமிக்கலை கலக்கிறாங்க. கலக்கிறது மட்டும் இல்லாமல் அதில் இருக்க தேவையான நுண்ணுயிர்களை வந்து கொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷமான தண்ணியை தான் வந்து நம்ம மினரல் வாட்டர் அப்படிங்கிற பேரில் பாட்டிலில் குடிக்கிறோம். அது குடிக்கிறதுனால தான் எலும்பு பிரச்சனை, டயர்ட் ஆகிறது சீக்கிரம் அப்படிங்கிற. ஸோ இது வந்து ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் கூட சொல்லலாம். எனக்கே தெரியும், மினரல் வாட்டர் குடிக்கும்போது நம்ம பாடியில் இருக்க எனர்ஜிக்கும் நார்மல் வாட்டர் நம்ம குடிக்கும்போது இருக்கிற எனர்ஜிக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நார்மல் வாட்டர் அப்படிங்கிறத கட் பண்ணிட்டு full and full mineral water தான் நம்ம தமிழ்நாட்டு மக்களோட வாட்டர் சோர்ஸ் அப்படிங்கிறதே வந்து இப்போ தமிழ்நாடு மாறிக்கிட்டு இருக்கு. இது வந்து ரொம்பவே ஒரு அன்ஹெல்த்தியான ஒரு விஷயம். நல்ல தண்ணி எந்த அளவுக்கு அசுத்தமாகவே இருந்தாலும் அதில் இருக்க ஸ்ட்ரென்த் வந்து இந்த பியூரான அந்த மினரல் வாட்டரில் இருக்கிறது இல்லை அப்படிங்கிறதான் இப்போ நான் சொல்ல வரேன். இதை தான் அண்ணன் சீமான் எடுத்துரைக்கிறாரு. இப்போ சீமானை வந்து டயர்டே ஆகாமல் ரெண்டு மணி நேரம் வந்து ஸ்பீச் கொடுக்குறாரு. போல்டாக ஸ்ட்ராங்காக நின்று பேசுகிறாரு. அவர் பார்க்கும்போதே தெரியும் நம்ம எந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு ஹெல்த்தியாக ஃபிட்டாக இருக்காரு அப்படின்ட்டு. ஸோ அதுக்கெல்லாம் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மினரல் வாட்டர்லாம் குடிக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொல்லும்போது அவர் மட்டும் மினரல் வாட்டர் குடிக்க போகிறார். இந்த அளவுக்கு அவருக்கு வந்து தெரியுது மினரல் வாட்டர் குடிக்கிறது இல்லை, ஒயிட் ரைஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு. எனக்கு தெரிஞ்சு நம்ம பழைய கால தமிழர்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒரு பாரம்பரிய உணவு சாப்பிட்டாங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இருக்கிற பீஸா பர்கர்லாம் அவாய்ட் பண்ணிட்டு கூழ் இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், தமிழ்நாட்டோட பாரம்பரிய உணவுகள் தான் அவர் சாப்பிட்றாரு. அதனால தான் இந்த அளவுக்கு எனர்ஜியாக இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சீமான் அண்ணன் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டின ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு இந்த மாநாட்டில் முன்னாடியே அவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த காவிரி தண்ணியை வந்து தமிழ்நாட்டுக்கு தர தராமல் மறுக்கிற இந்த கர்நாடகா கவர்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து வெள்ளம் ஏற்படுற சமயங்கள், அதாவது அணையை வந்து திறந்தே விடணும், வேறு வழி இல்லை, உள்ள வெள்ளம் வந்துடும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் மட்டும் திறந்து விடுவாங்க. அப்போ திறந்து விடும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க நாட்டில் இருக்க தொழிற்சாலை கழிவுகள் எல்லாத்தையும் தேக்கி வைக்கிறாங்க ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணாம. ஆனால் இந்த காவிரி தண்ணியை தமிழ்நாட்டுக்கு திறந்து விடும்போது மட்டும் அந்த கழிவுகளை சேர்த்து திறந்து விட்டு, அதாவது தம் கர்நாடகா கவர்மெண்ட் நல்லா இருக்கணும், அவங்க ஊர் மக்கள் வந்து அசுத்தம் இல்லாமல் இருக்கணும். ஆனால் அந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அசுத்தம் கலந்த கார்பரேட் கழிவுகள் கலந்த ஒரு காவிரி தண்ணியை வெளியிடுறாரு. இது வந்து அவர் ஒரு வீடியோ காணொலியோட நமக்கு அனுப்பிச்சிருப்பார். அப்படியே நொர நொறையா இருக்கும் தண்ணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயில், அதுக்கப்புறம் அந்த கழிவுகள்லாம் கலந்து விஷமாக இருக்கும். அந்த அந்த தண்ணியை குடிக்கிற மக்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த தண்ணியை குடிக்கிற விலங்குகள் பறவைகளோட நிலைமையெல்லாம் அங்கே செத்து போகிறது, இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து அண்ணன் சீமான் வந்து அதில் காட்டியிருப்பார். இப்போ தமிழ்நாட்டோட தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, தமிழ்நாட்டில் எந்த மாதிரி ஒரு அரசியல் இருக்குது அப்படிங்கிறத மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுற அண்ணன் சீமானோட பரப்புரையை வந்து இந்த யூடியூபர்ஸாக இருக்கட்டும், இந்த ஊடகங்களாக இருக்கட்டும் பரப்பாமல் சீமான் சினிமாவிலேருந்து வந்த வந்த ஒருத்தர், எந்த ஒரு அரசியல் பின்புலமும் எந்த ஒரு அரசியல் அனுபவமும் இல்லாத ஒரு ஆளை பற்றி இந்த மக்களும் சரி இந்த ஊடகங்களும் சரி பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கு. பெரிய பெரிய யூடியூபர்ஸுமே மதன் கௌரி, அதுக்கப்புறம் சவுக்கு சங்கர், அரசியல் சதுரங்கம், தமிழ் பொக்கிஷம், இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து இதை பற்றி பெருமையாக பேச மாட்டாங்க. ஏன்னா வியூஸ் போகணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து சீமான் அண்ணனோட நல்ல நல்ல கருத்துக்களை பற்றி பேசாமல் vijay அண்ணா ரெண்டு வார்த்தை பேசினாலும் ரெண்டு மணி ரெண்டு மணி நேரம் ரெண்டு நிமிஷம் தான் பேசுவார். அந்த நிமிஷத்தையே வந்து என்னமோ சாதிச்ச மாதிரி பெருமையாக பேசுகிறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இந்த வீடியோவை நான் கண்டினியூஸாக சீமான் அண்ணனோட பெருமைகளை பற்றி நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். நன்றி, வணக்கம்.